Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெத்தேடு. நம்ம என்ன சொன்னோம்னா நேற்று, ஏங்க அந்த ரெண்டாம் நம்பர் எடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு அதில் நாலாம் நம்பர் தாங்க வைப்பாங்க, வேறு எதுவும் வைக்க மாட்டாங்க. டபுள்ஸ் நம்பர்லாம் அப்படி தாங்க வைப்பாங்க. எப்போயுமே இந்த நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதில் ரொம்ப குறிப்பாக வந்து சி போர்டில் தாங்க நாலு நம்பர் வரணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு திரும்ப வந்து ஒன்பதுக்கு ரெண்டுன்னு கூட திரும்ப ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிதுங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிறது நமக்கு எதிர்பார்த்தபடி நமக்கு அழகாக கொடுத்துருந்தாங்க. நம்ம ரெண்டாம் நம்பர் நேற்று ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஏழாம் நம்பர் நம்ம கணக்கில் வருமா வராதான்னு நமக்கு தெரியாது, நம்ம அதை எடுக்கவே இல்லை. ஆனால் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்திருந்தோம். என்ன காரணம் அப்படின்னா, அது போக நமக்கு ஒன்பதாம் நம்பருக்கு மேக்ஸிமம் வந்து ரெண்டாம் நம்பர் வரும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதை தான் நான் எதிர்பார்த்தேன். அதே மாதிரி ஒன்பதுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆயிருந்தேன். நான் கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பரில் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன நம்பர் வரிசையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணுக்கு அப்புறம் அதிகமான பெண்டிங் நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு நாளாக இருக்கக்கூடிய ஏ போர்டில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டாம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பரில் இருந்துச்சு. நம்ம நேற்று சொல்லும்போது கூட என்ன சொன்னால், திரும்ப வந்து ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரே கூட கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பண்ணலாம். நான் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறேன், கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. அதே மாதிரி நான் தான் சொன்னேன், எப்பயுமே இந்த ரெட்டப்பட நம்பர் வருது அப்படின்னால நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, திரும்ப ரெட்டப்பட நம்பர் தான் நமக்கு கொடுப்பாங்க. அந்த வகையில் சி போர்டில் நாலாம் நம்பர் கொடுக்குறதுக்கான சான்ஸ் அதிகபட்சமாக இருக்கும், குறைஞ்சபட்சமாக இல்லை அதிகபட்சமாக நமக்கு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோன்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பும் அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்பும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் ஆறாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருந்துச்சு. என்ன காரணம்னா கண்டிப்பாக இந்த சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுப்பாங்க. காரணம் என்னென்னா ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப சின்ன, பெருசுக்கு சிறுசுங்கிற அந்த பேசிக் கான்செப்டில் கொடுப்பாங்கிறத எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர், நான் ஏழாம் நம்பர் என் கணக்கிலே வரல, நான் கொடுக்கல ஏழாம் நம்பர். நாளைக்கு ஏழாம் நம்பர் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா எட்டு நாளாக வந்து ஒரு ஒரு நம்பர் பெண்டிங்கில் நிற்கிது. இப்போ ஏ போர்டில் வந்து நமக்கு ஏழாம் நம்பர் எட்டு நாளாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் பெண்டிங் இருந்தாலே உடனே கொடுத்துருவாங்க ஏழாம் நம்பரு. பட் இந்த மாதம் நமக்கு ரெண்டு ஏழு திரும்ப வந்திருக்குது. அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை நாளைக்கும் நமக்கு போன வாரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முழுக்க முழுக்க காருண்யா வந்து ஏழாம் நம்பர் பேஸாகவே ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதம் போன மாதம் பூராமே ஒன்பதாவது மாதம் பூராமே நமக்கு என்ன ஆடினாங்கன்னா ஏழாம் நம்பர் தான் அதிகமாக ஆடினாங்க. அதுலேயும் குறிப்பாக காருண்யாலாம் ரொம்ப அதிகமாக ஆடினாங்க. அது மாதிரி நமக்கு மறுபடியும் ஆடினாங்கன்னா நாளைக்கு காருண்யா வந்து எழுநூற்றி இருபத்தி அஞ்சாவது குழுக்கள் தான் போயிட்டுருக்கு நாளைக்கு, சரிங்களா? நாளைக்கு வந்து எழுநூற்றி இருபத்தஞ்சு குழுக்கள். அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு மறுபடியும் ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அது போக இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, எட்நூற்றி அறுபத்தி எட்டு. இதுவும் டபுள்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பட் இதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி உங்கள் கணக்கில் வர வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. யாராவது உங்களுக்கு அது மாதிரி இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி போன வாரம் காருண்யால் நமக்கு என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா சிம்பிளாக கொடுத்துருந்தாங்க, ஜீரோ இருபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. நம்ம அதையும் இந்த இடத்துல மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டான நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பட் அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாட்டியும் டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும். நீங்கள் ஏதாவது கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. ஏன்னா போன வாரம் அடிக்கப்பட்ட மாதிரி திரும்ப அடிக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், இரநூத்தி எழுபத்தி நாலு அப்படின்னு அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி அந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி பதினாறுங்கிறது வந்துச்சு. அதில் டபுள்ஸாக இருந்துச்சு. சரியா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம். அது போக இன்றைக்கி நமக்கு என்ன வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூற்றி இருபத்தி அஞ்சு ஏழ்நூற்றி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரிசல்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் தேதி வந்து நமக்கு பம்பருடைய ரிசல்ட்டும் இருக்குது. அதாவது நூ நூற்றி அஞ்சாவது இருபத்தி ஏழாம் தேதி நமக்கு திருவோணம் பம்பர் வந்து நமக்கு ட்ரா பண்ணிட்டாங்க. அந்த அன்னைக்கு நமக்கு அடிக்கலை. அதுக்கப்புறம் நமக்கு இன்றைக்கி ரெண்டரை மணிக்கு நாளைக்கு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரெண்டு மணிக்கு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிற மாதிரி தான் தெரியுது. நாளைக்கு மேபி மேபி வந்தால் ரெண்டு ரிசல்ட்டு நமக்கு மேட்ச் ஆகி வரக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். எனக்கு அதே மாதிரி வந்து நமக்கு இன்னொரு அந்த நம்ம போன வாரம் அடித்தோம் போன வாரம் போட்டோம் இல்லையா பம்பருக்கான ஒரு வீடியோஸ், அந்த வீடியோ நான் திரும்ப ரிட்டர்ன் போடுறேன். அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அது ரொம்ப ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு நமக்கு. அன்றைக்கி அடித்தா அந்த பம்பர் வந்து நமக்கு வர மாதிரி தான் இருந்துச்சு. அதனால தான் நம்ம என்ன சொன்னோன்னா திரும்ப அதே வீடியோவை நம்ம பப்ளிக் பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்கள் அதை எடுத்து பாருங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு ஒத்து வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? எனக்கு அந்த அந்த டவுட் இருக்குது. பட் அதே மாதிரி கூட நமக்கு திரும்ப ஒரு வீடியோ மேக் பண்ணி கூட போட்டு பார்க்குறோம். கண்டிப்பாக பம்பரை மட்டுமே மேட்ச் பண்ணி நம்ம அன்றைக்கி கொடுத்தோம் இல்லையா பம்பரை மட்டுமே சொர்ண கேரளா, அதாவது சொர்ண கேரளாவுக்கு அடுத்து நமக்கு நமக்கு வந்த நம்பர் வந்து திருவோணம் பம்பர் வந்துச்சு. நூற்றி அஞ்சாவது குழுக்கள் இருபத்தி ஏழாம் தேதி அன்றைக்கி வந்து நமக்கு அந்த இருபத்தி ஏழாம் தேதி வந்து நமக்கு அடிக்கலை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணாங்கன்னா நமக்கு இது நாலாம் தேதிக்கு மாற்றி வச்சாங்க. இப்போ நாலாம் தேதி வந்து நாளைக்கு நாளைக்கு வந்து அக்டோபர் நாலாம் தேதி வந்து நமக்கு ரெண்டு ரிசல்ட் வரும். ஒன்று ரெண்டு மணிக்கு வந்து நமக்கு திருவோணம் பம்பர் வரும். அதுக்கான ஒரு சொல்யூஷன் நம்ம என்னங்கிறது சொல்லிடுறோம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த இதுலேயும் வந்து நமக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காருண்யாவோட நாலாம் தேதி ரிசல்ட்டு எழுநூற்றி இருபத்தி அஞ்சு இதில் நமக்கு என்ன வருது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். ரெண்டையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் நமக்கு நாளைக்கு ஆட போகிறோம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். அப்போது நாளைக்கு நமக்கு வரக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நாளையை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு வந்து ஏ போர்டு நாலாம் நம்பருக்கான சொல்யூஷன் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டுக்கு நாலு வருமா அப்படின்னு கட்டாயமாக நமக்கு இங்கே பாருங்கள், ரெண்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் வருது. அதே மாதிரி இங்கே ரெண்டாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் இருந்துச்சுன்னா நானூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வரணும் நாளைக்கு. சரிங்க, நானூற்றி எழுபத்தி ரெண்டுக்கான வாய்ப்பு நம்பருக்கு நாலு ஏழு ரெண்டு. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் நாலு ஏழு ரெண்டு வருதான்னு பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் பத்தாவது மாதம் இல்லையா, ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்துடும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் நாலு நம்பர் வருது. கட்டாயமாக நாலாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வர வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். சரிங்களா? அது போக ப்ளஸ் ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கான ஸ்ட்ராங்கான வாய்ப்பும் இந்த ட்ராவில் இருக்குது. ஏழாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ஏழாம் நம்பர் எடுத்துக்கலாம். ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக தான் வரணும் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும். அது ஏதாவது உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன் ஏழாம் நம்பர் திரும்ப கொடுக்குறீங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிளுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா karunya பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னையோட சேர்த்துனா பார்த்தீங்கன்னா நேற்று நமக்கு போன வாரத்தில் நமக்கு ரெண்டாம் தேதியே பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டு நாள் பெண்டிங், இன்னையோட பத்து நாள் பெண்டிங் ஆயிடுச்சு. சரிங்களா? அப்போ ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது பத்து நாள் பெண்டிங்கா. அப்போ நமக்கு மறுபடியும் ஏழாம் நம்பர் திரும்ப எடுத்து அடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஏழு ஏழு ரெண்டு நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏழு ஏழு ரெண்டு நினைக்கலாம். அதே மாதிரி ஒன்பது ரெண்டு ரெண்டு வந்துச்சா? அப்போ ஏழு ரெண்டு ரெண்டுன்னு வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப ரெண்டாம் நம்பரே கொண்டாந்து இங்கே வைக்கிறாங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி வரும். அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். பட் அதனால தான் நான் வந்து ஆல் போர்டில் வந்து ரெண்டாம் நம்பரை கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொண்டு வரேன். யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுத்துங்க, ஆல் போர்டில் இருக்கும், இல்லை நீங்கள் பி போர்டில் கூட வருதுன்னா கூட எடுத்துக்கலாம். எனக்கு எப்படியும் நாளைக்கு ரெண்டாம் நம்பர் மேலேயும் கொஞ்சம் டவுட் இருக்குங்கிற மாதிரி தான் நான் கொண்டு வரேன். ஏன்னு கேட்டிங்கன்னா உனக்கு இங்கே ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு இங்கே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுன்னு வச்சுட்டாங்க, தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு வச்சுட்டாங்க. அப்போ அதே மாதிரி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுன்னு ஆடலாம், இல்லை இருபத்தி ஏழுன்னு ஆடலாம், இல்லை இருபத்தி ரெண்டுன்னு ஆடலாம். அப்போ நமக்கு இதுக்குள்ளேயான வாய்ப்பு நாளைக்கு இன்னும் கூட ஹெவியாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப பெனிஃபிட்டாகவே இருக்கும், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏன்னா நமக்கு இது வந்து பத்தாவது மாதம் ஒன்பதாவது மாதம் இன்னும் கூட ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு ஏழுக்கு அஞ்சு தான் ஆடுவாங்க. வேறு எந்த நம்பரும் எனக்கு டார்கெட்டில் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாளுக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக நமக்கு அதை ஆடுவாங்க. அஞ்சுக்கு ஏழுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் யாராவது இல்லைங்க எனக்கும் சொன்ன மாதிரி அஞ்சாம் நம்பர் தாங்க எனக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். ஏன் பி போர்டில் வருதுங்கிறதுக்கான ரீசன் வந்து நமக்கு சொல்லிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாளைக்கு மேலே இருக்குது. அது போக ப்ளஸ் ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்ட் மேட்சிங் நம்பரும், அதில் மாற்றுக்கிறது இல்லை. நீங்கள் ஏதாவது இருக்குதான்றதையும் பாருங்கள். ஏன் நம்ம கொடு கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டாயமாக வரணும், வராமல் நம்ம கொடுக்கவே மாட்டோம். அது மேட்ச் ஆனால் மட்டும் தான் அந்த இடத்துல வரும். ஒரு நம்பர் அந்த இடத்துக்கு வரதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த காரணத்தில் ஏதாவது ஒரு மூணு காரணங்கள் ஒத்து போனால் மட்டும்தான் நம்ம அதை கொண்டு வருவோம், என்ன கொண்டே வர மாட்டோம். சரிங்களா? என்ன காரணம்னா ஒன்று, ஏழுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றம் இல்லை, அது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாம் அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. ப்ளஸ் அதுக்கான ஒரு நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் ட்ரா கொண்டு வரோம். அதை நம்ம கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ட்ரா நம்பர்லேயும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற அந்த காரணம். அப்போ நம்ம மூணு காரணத்தை பேச வச்சு தான் ஒரு நம்பரை கொண்டு வரமே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா ரேண்டமாக கொண்டு வரேன்னு நினைக்காதீங்க. மூணு இடத்துல எனக்கு அந்த நம்பர் வந்து அந்த இடத்துல வரணும், வரக்கான வாய்ப்புகள் இருக்கணும். அது மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த நம்பர் நம்ம கணக்கிலே வரும், இல்லைன்னா வரவே வராது. நம்ம அதை தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? நம்ம வந்து ட்ரா நம்பர் ஒட்டின மாதிரி இருக்கணும், பெண்டிங் நம்பராக இருக்கணும். அது போக இந்த ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது எக்ஸாக்ட் மேட்சிங் நம்பராக நம்ம கணக்கில் வரணும். இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வர மாதிரி. அதனால தான் நமக்கு எது சுற்றினாலும் ஒரு வின்னிங் வந்து விழுந்துருது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எதுக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்து பி போர்டில் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? எனக்கு என்னமோ பி போர்டில் வரலைன்னா அது திரும்ப ஏ போர்ட்லேயே வரக்கான வாய்ப்புகளும் இருக்கும். பட் இருந்தாலும் எனக்கு பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். சப்போர்ட்டிவ் நம்பராக தான் கொடுக்குறேன். அஞ்சாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. இதை தாண்டி வர மாதிரி இருந்தால் அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது, ஏழுக்கு ரெண்டுன்னு மேட்ச் ஆகிருக்கும்.
வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த சேம் டைம் இந்த மெத்தடில் வரக்கான வாய்ப்பு ஏழு ரெண்டு ஏழு அப்படி வரக்க வாய்ப்பு இருக்கும் இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் ரொம்ப சிம்பிளுங்க. யாராவது எடுத்து போர்டு போர்டு கிட்ட நேற்று எப்படி நாலாம் நம்பர் சொன்னோமோ அதே மாதிரி இன்றைக்கி எட்டாம் நம்பருங்க. ஏன்னா எப்பயும் இந்த சி போர்டை பொறுத்த வரைக்கும் எப்பயும் இந்த ரெட்டைப்படையில் கொஞ்சம் அழகாக மேட்ச் ஆகிட்டே வரும். நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு வரதா தான். இந்த பி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டை பொறுத்த வரைக்கும் அழகாக ரெட்டைப்படையில் மேட்ச் ஆகிட்டே வரும். இப்போ ரெண்டாம் நம்பர் கொடுத்தாங்க, நாலு நம்பர் கொடுத்தாங்க இல்லையா? ஆக்சுவலாக அதே மாதிரி உங்களுக்கு இந்த நம்பர் எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. அப்படி வரல என்ன சரிங்க, எட்டாம் நம்பர் வரல அப்படின்னா மூணாம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு டாப்பில் நிற்கக்கூடிய நம்பர் வந்து அதுதான். ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு ஒரு பதினஞ்சு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. அதெல்லாம் மூணாம் நம்பருக்கான சாய்ஸும் நாளைக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நம்ம என்ன எதிர்பார்க்கலாம், இப்போ எனக்கு வந்தால் அதில் வந்து மூணாம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்கணும், அஞ்சாம் நம்பர் இருக்கணும், நாலாம் நம்பர் இருக்கணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது மாதிரி எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நான் இதில் கொண்டு வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், ரெண்டாம் நம்பர் ப்ளஸ் இதை தாண்டி வருதுன்னா அந்த எட்டாம் நம்பர் இதுக்குள்ளேயே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. தாண்டி ஆறாம் நம்பர் ஏதாவது கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கலாம். ஏன்னா ஏன் ஆறாம் நம்பர் திரும்ப கொண்டு வரீங்க அப்படின்னா அதில் ஒரு சில காரணங்கள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆறுக்கு நாலு ரொம்ப நாலுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி கணக்கில் வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஹெவியாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு பம்பர் ரிசல்ட்டும் இருக்குது. அது எப்படி வர்றது, ரெண்டு மணிக்கு தான் ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதையும் முடிஞ்சால் நம்மளால் எடுத்து போட முடிஞ்சால் போடுறோம், நீங்கள் பாருங்கள். சரிங்களா? இது தனியாக போடுறேன், அது தனியாக போடுறேன். ஏன்னா பம்பரை போட மு முழுக்க முழுக்க நான் என்ன நினச்சேன்னா அந்த அன்றைக்கி இருபத்தி ஏழாம் தேதி நமக்கு வரணும்னு தான் ஆசைப்பட்டேன். கண்டிப்பாக அது நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருந்த நம்பரு. பட் மறுபடியும் அதே நம்பர் நம்ம திரும்ப நம்ம ரெடி பண்ணி அதே மாதிரி போடுறோம் வீடியோ. உங்களுக்கு முயற்சி டைம் கிடச்சா அதையும் பார்த்துட்டு நீங்கள் அதை போடுறதாலும் போட்டுக்கலாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.